வணக்கம். நாம இப்போ மூத்த குடிமக்கள் சேஃபாக இன்வெஸ்ட் பண்ணுற முறைகள் என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து பல வழிகள் இருக்குது. அதில் வந்து முதலாவதாக வந்து Senior Citizen Savings Scheme அப்படிங்கிறது. இது வந்து அரசாங்க உத்தரவாதம் உள்ள ஒரு ஸ்கீம். இதில் வந்து மினிமம் 1000 ரூபாயிலேருந்து மேக்ஸிமம் 30 லட்சம் ரூபாய் வரைக்கும் நம்ம முதலீடு செய்யலாம். இதில் வந்து கிட்டத்தட்ட 8.2% வட்டி நமக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா குவார்டர்லி வந்து இன்ட்ரெஸ்ட் பே அவுட் இருக்கும். நமக்கு வந்து பாதுகாப்பானது. இது வந்து நமக்கு பென்ஷன் வர்றது மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இதனுடைய தருவாய் வந்து நம்ம 5 வருஷம் வரைக்கும் மெச்சூரிட்டி பீரியட், அதுக்கு மேலேயும் நம்ம வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். இது வந்து ஒரு நல்ல ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து நம்ம 30 லட்சத்துக்கு வந்து ஒரு வருமானம் வந்து மாதம் ஃபிக்ஸட் இன்கம் மாதிரி வரதுக்கான வாய்ப்புகள் இதில் நல்லா இருக்கிறதுனால அண்ட் வட்டி விகிதமும் அதிகமாக இருக்கிறதுனால இது ஒரு அருமையான திட்டம். அடுத்து வந்து நம்ம post office monthly income scheme அப்படின்னு சொல்லுவோம். இதுவும் வந்து அரசாங்கத்தில் உத்தரவாதம் கொடுக்குற ஒரு ஸ்கீம். அது ஆக்சுவலாக இது வந்து நம்ம ஒரு 7.4% அந்த மாதிரி ஒரு விகிதத்தில் நமக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து நமக்கு வரும். இது வந்து மாத வருமானத்தை ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். மாதம் மாதம் இதனுடைய வட்டி வந்து நமக்கு வரும். ஸோ யார் யாருக்கெல்லாம் மாத வருமானம் தேவைப்படுதோ அவங்க வந்து இதில் வந்து முதலீடு பண்ணலாம். ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 9 லட்சம் வரைக்கும் வந்து நம்ம முதலீடு பண்ணலாம். அதுவே வந்து ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக 2 பேர் சேர்ந்து பார்த்தீங்கன்னா 15 லட்சம் வரைக்கும் வந்து நம்ம வந்து இதில் முதலீடு பண்ணலாம். இதுவும் வந்து நம்ம ரொம்ப சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட். லைக் மந்த்லி வந்து நமக்கு ஒரு இன்கம் வட்டி வரும் நமக்கு. ஸோ அதனால ஒரு ஒரு மாதம் இன்கம் வந்து பென்ஷன் மாதிரி நமக்கு ஒரு வருவாய் வந்துகிட்டே இருக்கும். அடுத்தது வந்து மூன்றாவதாக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஆர்பிஐ மேனேஜ் பண்ணுறத ஃப்ளோட்டிங் ரேட் சேவிங்ஸ் பாண்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுவும் வந்து ரொம்ப பாதுகாப்பானது. இதுவும் வந்து அரசாங்கத்துக்கு உத்தரவாதம் இருக்கிறதுனால இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் ஆனால் வந்து வட்டி விகிதம் வந்து 6 மாதத்துக்கு ஒரு முறை அது மாறுபடும். நம்ம இந்த ரிப்போ ரேட் எப்படி இன்ட்ரெஸ்ட் ரேட் அட்ஜஸ்ட் பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இதில் வந்து 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி வட்டி விகிதம் வந்து நமக்கு வந்து மாறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து நம்ம வந்து இந்த என்எஸ்சி ரேட்டை விட ஒரு 0.35% வந்து அதிகமாகவே இதில் கிடைக்கும் நமக்கு. வட்டி விகிதம் வந்து கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து இது வந்து குவார்டர்லியாக வரலாம், இல்லை ஹாஃப் இயர்லியாக வரலாம். அந்த மாதிரி வந்து நமக்கு வந்து இந்த ஸ்கீமில் வந்து நமக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் பே அவுட் வந்து இதில் வந்து நமக்கு பாசிபிள் அது ஆக்சுவலாக. ஸோ ஒன்லி வித்தியாசம் என்னன்னாக்கா இதுவும் வந்து கவர்மெண்ட் உத்தரவானது, வட்டி விகிதமும் வந்து ஒரு நல்ல அளவுக்கு வட்டி விகிதம் உங்களுக்கு கிடைக்கும். பட் என்னன்னா ஒரு மாற்றம் இருக்கும். நம்ம ஆரம்பத்தில் என்ன வட்டி வருதோ அதே வட்டி பின்னாடியும் வரும்னு நம்மளால சொல்ல முடியாது, ரைட்டா? இதுலேயும் வந்து நம்ம பார்த்தீங்கன்னாக்கா நம்ம 5 வருடங்கள் வரைக்கும் நம்ம வந்து இதில் வந்து நம்ம போட்டு வச்சுக்கலாம். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 15 லட்சம் வரைக்கும் நம்ம இதில் வந்து நம்மளால முதலீடு பண்ண முடியும். பேசுகிற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்ஃப்ளேஷனை வந்து நம்ம பீட் பண்ணாது. நம்ம வந்து இன்ஃப்ளேஷன் ஒட்டி நமக்கு வந்து இன்ஃப்ளேஷன் 6%னாக்கா இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6%, 7% அந்த மாதிரி ஒரு ரொம்ப நெருக்கத்தில் உள்ள வட்டி விகிதம் தான் நமக்கு கிடைக்கும். இது ஆனால் வந்து ஒரு மாத வருவாய் வணக்கம் வந்துகிட்டே இருக்குங்கிறதுனால மூத்த குடிமக்களுக்கு இந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கணும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இதே வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு ரிஸ்க் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வந்து எடுக்கக்கூடிய பல இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வந்து நமக்கு இருக்குது. ஸோ அடுத்து வந்து நம்ம வந்து பேங்க் எஃப்டி. பேங்க் எஃப்டினா உங்களுக்கு தெரியும், பல பேர் வந்து பேங்க் எஃப்டியில் தான் வந்து இன்றைக்கி வந்து முதலீடு செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஏன்னா பப்ளிக் செக்டார் பேங்க் இருக்குது, ப்ரைவேட் செக்டார் பேங்க் இருக்குது, ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க் இருக்குது. இந்த ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க்கில் கொஞ்சம் வந்து வட்டி விகிதம் அதிகமாக தருவாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து 5 லட்சம் வரைக்கும் ஒரு வந்து இன்சூரன்ஸ் நமக்கு இருக்குது. நம்ம போடுற முதலீடுல 5 லட்சம் வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குது. பட் ஆனால் இது வரைக்கும் வந்து நம்ம பப்ளிக் செக்டார் பேங்க்ஸோ இல்லை இதுவோ இந்த மாதிரி வந்து டிஃபால்ட் எதுவும் ஆகலை இது வரைக்கும். பட் ஆனால் வந்து மற்ற இதுக்கு முன்னாடி பேசின இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து அரசாங்க உத்தரவாதம் இருக்குது. ஆனால் இது வந்து நமக்கு வந்து இன்சூரன்ஸ் மட்டும்தான் வந்து இருக்குது 5 லட்சம் வரைக்கும். ஆனால் வந்து இதில் பார்த்தீங்கன்னா லிக்விடிட்டி இருக்கும். நம்ம வந்து ஒரு மாதத்துலேருந்து ஒரு 10 வருஷம் வரைக்கும் நம்மளால் வந்து ஒரு எஃப்டி வந்து இதில் வந்து போட முடியும். ஆனால் வந்து அந்த எஃப்டி வந்து பார்த்தீங்கன்னாக்க கொஞ்சம் வந்து குறைவாக தான் இருக்கும். நம்ம ஏற்கனவே பார்த்த சீனியர் சிட்டிசன்ஸ் சேவிங் விட கொஞ்சம் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஆனால் வந்து சீனியர் சிட்டிசன்ஸ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 0.25%லேருந்து ஒரு 0.75% வரைக்கும் வந்து அதிகமான ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து நமக்கு கிடைக்கும் ஆக்சுவலாக. ஸோ லிக்விடிட்டியும் இதில் கிடைக்கும். மற்ற பேசின மற்ற இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் வந்து நம்ம வந்து பணத்தை உடனே எடுக்க முடியாது. ஆனால் வந்து எஃப்டியில் நம்மளால் எடுக்க முடியும். மேபி ஒரு சில சமயம் 1% பெனால்ட்டி கட்ட வேண்டியிருக்கும். லைக் ஒரு அதனால தான் வந்து ஒரு இன்கம் லேடரிங்னு போட்டுக்கலாம். FD Laddering சொல்லிட்டு 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், 5 வருஷம் அந்த மாதிரி வந்து ஒரு மல்டிபிள் எஃப்டியை போட்டுக்கிட்டோம்னாக்க நமக்கு வந்து ரீஇன்வெஸ்ட்மெண்ட் ரிஸ்கையும் வந்து நம்மளால் அட்ரஸ் பண்ண முடியும், லிக்விடிட்டியும் கிடைக்கும். இது ஒரு முக்கியமான இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தட் ஆக்சுவலாக. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டெட் ஃபண்டுன்னு ஒன்று இருக்குது. டெட் ஃபண்டுங்கிறது வந்து கடன் பத்திரங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நம்ம பாண்ட் இருக்குல்ல, தனித்தனியாக வந்து பாண்டாக வந்து நம்ம வாங்குறதுக்கு பதிலாக இந்த டெட் ஃபண்டில் என்ன பண்ணுவாங்க, ஒரு நூற்றுக்கணக்கான கம்பெனியில் உள்ள பாண்டை வந்து வாங்கி அதை வந்து நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணி அதை வந்து அவங்க வந்து விற்பாங்க. ஆக்சுவலாக நம்ம வந்து நம்ம லிக்விடேட் பண்ணும்போது அவங்க விற்பாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க நமக்கு வந்து கொஞ்சம் ரிஸ்க் இருக்குது. நம்ம வந்து எஃப்டி இந்த கவர்மெண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை விட கொஞ்சம் வந்து இதில் வந்து ரிஸ்க் இருக்குது. அது என்னென்ன ரிஸ்க் அப்படின்னாக்க இன்ட்ரெஸ்ட் ரேட் ரிஸ்க் அப்படின்னு சொல்லுவோம். இன்ட்ரெஸ்ட் ரேட் ரிஸ்க்னாக்க இப்போ ஆர்பிஐ வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றுறாங்க, இறக்குறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வந்து என்ன ஆகும்னாக்க இதில் வந்து நம்ம வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறுச்சுனாக்க ஈல்டு வந்து குறையும், இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியாச்சுனாக்க ஈல்டு வந்து அதிகமாகும். அந்த மாதிரியான ஒரு ரிஸ்க் இருக்குது. கிரெடிட் ரிஸ்க்னு ஒன்று இருக்குது. அதாவது டிஃபால்ட், நமக்கு வந்து நம்ம கட்டின பணம் வந்து திரும்பி வராது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரிஸ்க் இருக்குது இதில். ஸோ இந்த மாதிரியான ஒரு 2 ரிஸ்க் இருக்குது. ஆனால் வந்து அதை நம்மளால தவிர்க்க முடியும். நம்ம வந்து என்ன பண்ணணும்னா அதுக்கேற்ற மாதிரியான instrument, for example liquid fund அப்படின்னு ஒன்று இருக்குது டெட் ஃபண்டில். அது வந்து ரொம்ப வந்து சேஃப். ஒரு 91 day instruments, okay, commercial paper, T bills அந்த மாதிரி இதை வந்து முதலீடு பண்ணுவாங்க. அது ரொம்ப சேஃபான விஷயம். அதே மாதிரி வந்து PSU and bank fund அப்படின்னு இருக்குது ஆக்சுவலாக. அது வந்து சேஃபான டெட் ஃபண்ட். அதாவது பிஎஸ்யூ கம்பெனிஸும் இல்லை வந்து கவர்மெண்ட் பேங்க்ஸும் வந்து கொடுக்குற வந்து கடன் பத்திரங்கள். ஸோ அதுவும் வந்து ஒரு சேஃபான முதலீடு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கார்ப்பரேட் பாண்ட். கார்ப்பரேட் பாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து AA+ AAA instruments. So இந்த மாதிரி ஒரு கிரெடிட் ரேட்டிங், இந்த கிரெடிட் ரேட்டிங் இருக்கிற ஒரு பாண்ட், அந்த மாதிரியான கார்ப்பரேட் பாண்டை வந்து நம்ம வாங்கணும்னா அந்த ரிஸ்க்கை வந்து நம்ம மிட்டிகேட் பண்ணலாம். ஸோ வந்து ஒரு குறுகிய கால, அதாவது ஒரு நடுத்தரம் பட் நீண்ட கால முதலீடுக்கு நம்ம எஃப்டியை விட கொஞ்சம் இதில் வந்து அதிகமான இன்ட்ரெஸ்ட் வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து நமக்கு கிடைக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் வந்து டாக்ஸேஷனும் பார்த்தீங்கன்னாக்கா எஃப்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் வருஷா வருஷம் வர்றதுக்கு வந்து காம்பவுண்டடாக இருந்தாலும் வந்து அந்த இன்ட்ரெஸ்ட் அக்ரூ ஆகிறதுக்கு வந்து நம்ம வந்து டாக்ஸ் கட்ட வேண்டியிருக்கும். அதை வந்து காம்பவுண்ட் ஆகிறத வந்து தடைப்படுக்கும். ஆனால் வந்து நம்ம டெட் ஃபண்ட் வந்து எப்போ வேணுமோ அப்போ தான் நம்ம எடுக்க போகிறோம். அதில் வந்து நம்ம இருக்கிற அமௌண்ட்டில் பிரின்சிபலும் கலந்துருக்கும், இன்ட்ரெஸ்ட்டும் கலந்துருக்குங்கிறதுனால அதுக்கு கட்ட வேண்டிய வந்து டாக்ஸ் வந்து கம்மி. அதனால வந்து டாக்ஸ் இம்ப்ளிகேஷனும் வந்து நமக்கு லெசர், ப்ளஸ் லிக்விடிட்டியும் அதிகம். லைக் எஃப்டியாவது பெனால்ட்டி கட்டி எடுக்கணும். டெட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் வந்து நம்ம வந்து அடுத்த நாள் ஒரே நாள்லேயே வந்து நம்ம கையில் வந்து பணம் கிடைக்கும். ஸோ நம்ம வந்து ப்ராப்பராக வந்து இந்த மாதிரி நான் சொன்ன ஃபண்டில் வந்து முதலீடு பண்ணிட்டு, இந்த கிரெடிட் ரிஸ்க் ஃபண்டு, இந்த லாங் டியூரேஷன் ஃபண்டு, இந்த மாதிரியான ஃபண்டில் வந்து நம்ம முதலீடு பண்ணக்கூடாது. ஸோ வந்து இதில் வந்து பண்ணோம்னாக்கா நம்ம வந்து சேஃபாக வந்து நம்ம வந்து ரிட்டர்ன்ஸ் எடுக்க முடியும். ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த Tax-Free Bonds அப்படின்னு இருக்கு. இந்த Tax-Free Bondsங்கிறது வந்து என்னன்னா, இப்போ வந்து பிரைமரி மார்க்கெட்டில் அவ்வளோவா கவர்மெண்ட் விடுறது கிடையாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வர வட்டிக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஸோ இது வந்து யாருக்கு வந்து இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் NHA, REC அந்த மாதிரியான கம்பெனிஸ் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கம்பெனிஸ்லாம் வந்து இந்த வந்து பாண்ட்ஸ் வெளியிடுவாங்க. இதில் வர வட்டிக்கு வந்து டாக்ஸ் கிடையாது. ஆனால் வந்து கேபிட்டல் கெயின்ஸ் இங்கே வந்து விற்கணும்னு நினைச்சேன்னா அதில் கெயின்ஸ் இருந்ததுன்னா அதுக்கு வந்து டாக்ஸ் கட்ட வேண்டியிருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து யார் வந்து இதில் போகணும்னா நம்ம வந்து ஹையர் டாக்ஸ் பிராக்கெட் ஒரு 20% 30% டாக்ஸ் பிராக்கெட்டில் இருக்கிறவங்க இந்த மாதிரியான ஒரு Tax-Free Bondsல வந்து நம்ம வந்து முதலீடு பண்ணாக்க அது உங்களுக்கு வந்து சாதகமாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அந்த டெட் ஃபண்டை பற்றி பேசணும். அந்த டெட் ஃபண்டில் முதலீடு பண்ணுறோம். அதை வந்து நம்ம அதுலேயும் வந்து நம்ம ஒரு மந்த்லி இன்கம் வர மாதிரி நம்ம வந்து Systematic Withdrawal Plan அப்படின்னு இருக்குது. நம்ம முதலீடு பண்ணிட்டு ஒரு மாதம் 0.6%, 0.7% அந்த மாதிரி வந்து வருடத்துக்கு ஒரு 7% வந்து அதில் வித்ட்ரா பண்ணுற மாதிரி நம்ம வச்சுக்கிட்டோம்னா மாதம் மாதம் நமக்கு வந்து ஒரு இன்கம் வந்து நம்ம அதுலேருந்து எடுத்துக்கலாம். எப்படி பென்ஷனுக்கு வந்து இன்கம் வருதோ, பென்ஷன் இன்கம் வருதோ, அதே மாதிரி இதையும் வந்து Systematic Withdrawal Plan மூலியமா நம்ம அந்த நான் சொன்ன டெட் ஃபண்ட், இந்த லிக்விட் ஃபண்டு, இந்த கார்பரேட் பாண்ட் ஃபண்டு, அந்த மாதிரியான ஷார்ட் டேர்ம் டெட் ஃபண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லேருந்து நம்ம வந்து Systematic Withdrawal மூலியமா நம்ம வந்து பணத்தை வந்து நம்ம மாத தேவைகளுக்கு நம்ம வந்து எடுத்துக்கலாம். நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து மூத்த குடிமக்களாக இருக்கிறதுனால நம்ம வந்து முக்கியமான விஷயம் என்னன்னாக்க நம்ம வந்து அதிக வட்டிக்கு நம்ம ஆசைப்படக்கூடாது, ரைட்? நம்ம வந்து சேஃப்டி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், ரைட்? நம்ம வந்து இதில் வந்து 12% கிடைக்குது, இந்த வந்து இந்த particular FD or non convertible debenture or வந்து ஒரு கம்பெனி FD, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து தனித்தனியாக போய் நம்ம வந்து போய் விழக்கூடாது. ஆர் வந்து 15% வந்து தராங்க அப்படின்னாலே வந்து நம்ம வந்து அது வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும் நம்ம. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த மூத்த குடிமக்களாக இருக்கும்போது நம்ம வந்து இந்த மாதிரி மொபைலில் வர தேவையில்லாத லிங்க்ஸு அந்த மாதிரி இதில் வந்து நம்ம போய் விழுந்துடக்கூடாது. நம்ம வந்து பாதுகாப்பாக வந்து நம்ம வந்து கையாளணும். நம்ம கஷ்டப்பட்டு சேமித்த பணம் நம்ம பிற்காலத்துக்கு தேவையாக இருக்கும்போது நம்ம வந்து முக்கியமாக வந்து அதை வந்து கையாளணும். நம்ம வந்து டாக்ஸையும் வந்து இதில் கண்காணிக்கணும். வந்து மூத்த குடிமக்களாக இருக்கும்போது வந்து எது டாக்ஸ் எஃபிஷியண்ட்டாக பார்த்துட்டு அந்த மாதிரியான இன்ஸ்ட்ருமெண்ட் நம்ம தேவைக்கான பணத்தை வந்து அதை வந்து நம்ம ஆராய்ந்து நம்ம வந்து எடுத்துக்கணும். எல்லா பணத்தையும் வந்து நீண்ட கால முதலீடுகளாக வந்து நம்ம வச்சிருக்கக்கூடாது. நான் சொன்ன வந்து சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீமோ இல்லை வந்து இந்த பர்டிகுலர் FDல வந்து ஏகப்பட்ட வட்டி கிடைக்குது அப்படிங்கிறதுனால எல்லாத்தையும் கொண்டு போய் நம்ம அதில் வந்து போட்டக்கூடாது. ஒரு கான்சன்ட்ரேஷன் ரிஸ்க் இருக்கக்கூடாது. நம்ம வந்து அதனால வந்து நம்ம பேசின எல்லாத்துலையும் வந்து பிரித்து பிரித்து வந்து நம்ம ஒரு பேலன்ஸ்டாக ஒரு டைவர்சிஃபைடாக வச்சுக்கலாம். நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஒரு பாதுகாப்பான senior citizen savings scheme, post office scheme, floating rate savings பாண்டில் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டையும், அதுக்கப்புறம் FD, அப்புறம் டெட் ஃபண்டு, இந்த மாதிரியான முதலீடுகள்லையும் வந்து நம்ம வந்து டைவர்சிஃபை பண்ணி பிரித்து வச்சுக்கிறது நமக்கு வந்து பாதுகாப்பாக இருக்கும். ஸோ அதுதான் வந்து நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆனுவிட்டி பிளான் எல்லாமும் இருக்குது. நம்ம வந்து இன்சூரன்ஸ் கம்பெனியில் வந்து ஆனுவிட்டி பிளான் இருக்குது. அதாவது நம்ம 60 வயசுக்கு மேலே போக போக நம்ம அதில் வர வந்து வட்டி விகிதம் வந்து அதிகமாக வரும். ஸோ அதனால வந்து நம்ம அதிலே வந்து Annuity Laddering நம்ம பண்ணலாம். 60 to 70 வயசுக்கு வந்து ஒரு ஆனுவிட்டி ஆகும். 70 வயசுல வந்து இன்னொரு ஆனுவிட்டி எடுத்து பிளான் எடுத்து அது வந்து நமக்கு அதுலேருந்து வர இன்கம் வர மாதிரியும் நம்ம இந்த மாதிரி வந்து ஒரு ஆனுவிட்டி லேடரிங்கும் வந்து நம்ம பண்ணோம்னாக்க இதுவும் நமக்கு வந்து ஒரு பாதுகாப்பாக இருக்கும். இது எதுக்காகனாக்க நம்ம வந்து மற்ற சொன்ன ஃபிக்ஸட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் வந்து சீரான வட்டி வந்துகிட்டே இருக்கும். ஆனால் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளேஷன் வருடா வருடம் நம்ம இன்ஃப்ளேஷன் ஏறிக்கிட்டே போகுது, செலவு வந்து ஏறிக்கிட்டே இருக்கும். அதை ஈடு கொடுக்கணும் அப்படின்னாக்க நம்ம வந்து இந்த மாதிரியான இன்க்ரீஸ் பண்ணணும், இன்ஃப்ளேஷன் பீட் பண்ணுற மாதிரியான ரிட்டர்ன்ஸ். அதனால தான் வந்து இந்த ஆனுவிட்டி லேடரிங் ஆர் வந்து நம்ம வந்து ஒரு 20% வந்து நம்ம ஈக்விட்டிலையும் வந்து நம்ம நீண்ட கால இதுவாக வந்து நம்ம வந்து போட்டு வச்சிருந்தோம் அப்படின்னாக்க நமக்கு வந்து ஒரு ஆவரேஜாக ஒரு 8 to 10% நமக்கு ரிட்டர்ன் இன்ஃப்ளேஷன் பீட் பண்ணுற மாதிரி வரும். இந்த மாதிரி நம்ம வந்து சீராக கட்டமைச்சு எல்லாத்தையும் ஒரு டைவர்சிஃபைடாக நம்ம முதலீடு பண்ணோம்னாக்க நம்மளுடைய முதிர்ந்த காலத்தில் நம்ம வந்து பயப்படாமல் நம்ம வந்து நாட்களை வந்து ஓட்டலாம். நன்றி, வணக்கம்.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ettamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ettamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.